ரயிலில் வழங்கப்படும் உணவுகளில் குறைகள் இருந்தாலும் கூட யாரிடம் சொல்வது என்று தெரியாமலேயே உணவுகளை வாங்கி சென்று மோசமான அனுபவங்கள் பயணிகளுக்கு ஏற்படுவதுண்டு. இதனை தவிர்க்கும் வகையில் சென்னை railway கோட்டம் புதிய முயற்சியை தொடங்கியுள்ளது. இனிமேல் ரயில் நிலையங்களில் உள்ள அனைத்து உணவகங்களிலும் qrcode மூலம் நேரடியாக குறைகளை பதிவு செய்யலாம். இந்த வசதி புதன்கிழமை முதல் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பயணிகள் தங்களது புகார்களை நேரடியாக railway நிர்வாகத்திடம் தெரிவிக்க முடியும். ஒவ்வொரு உணவகத்திலும் தனித்தனியாக ஒரு qrcode பொருத்தப்பட்டுள்ளது. அதை பயணிகள் தங்கள் கைபேசியின் கேமரா அல்லது ஸ்கேனர் செயலி மூலம் ஸ்கேன் செய்தால் அந்த உணவகத்தின் பெயர், இருப்பிடம், நிலைய குறியீடு போன்ற விவரங்கள் தானாகவே காணப்படும். பின் பயணிகள் ரயில் மேடட் எனும் அதிகாரப்பூர்வ railway செயலியில் உள்நுழைந்து அதிக கட்டணம், உணவின் தரம், அளவு, தண்ணீர் கிடைக்காதது, சுகாதார குறைபாடு போன்ற பிரிவுகளில் தங்களது குறையை பதிவு செய்யலாம். புகார் பதிவு செய்யும் போது பயணிகள் தங்களது கைபேசி எண்ணை உள்ளிட்டால் ஒரு முறை கடவு சொல், அதாவது OTP மூலம் உறுதிப்படுத்துதல் செய்யப்படுகிறது. அதன் பின்பு குறையை சுருக்கமாக விளக்கி அனுப்பலாம். புகாருக்கான ஒப்புகை எண்ணும் உடனே வழங்கப்படும். இதன் மூலம் பயணிகள் தங்களது புகாரின் நிலையை தொடர்ந்து கண்காணிக்கலாம். உணவை ஆய்வாளர்கள் மற்றும் railway நிலைய மேலாளர்கள் இந்த புதிய அமைப்பின் மூலம் பயணிகள் அளிக்கும் புகார்களை நேரடியாக பெறுவார்கள். இதன் மூலம் சேவை குறைபாடுகள் விரைவில் சரி செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த மாற்றம் பல பயணிகளிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. உணவகங்களில் நேரடியாக வாக்குவாதம் செய்யாமல் தொழில்நுட்பத்தின் வழியாக தங்களுடைய குறைகளை சொல்ல முடியும் என்றும் கருதுகின்றனர். பயணிகளின் உரிமையை பாதுகாத்து உணவக தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த qrcode வசதி railway நிர்வாகத்தின் ஒரு முக்கியமான நவீன முயற்சியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் உணவின் சேவை தரம் உயர்வதோடு பயணிகளுக்கும் நிர்வாகத்துக்கும் இடையேயான தொடர்பு மேலும் வலுப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட இது ரயில் நிலையங்களில் இருக்கக்கூடிய கடைகளுக்கான QR கோடாக அதனுடைய குறைகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனால் ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு ரயிலினுள் railway நிர்வாகத்தின் மூலமாக விற்கப்படக்கூடிய உணவின் தரம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்கிற கேள்வியும் எழுகிறது.